ஆக்ஷன்.
ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். அதை உங்களை காணொலியாக காட்டுறேன்னு பார்ப்போம், சரியா?
முன்னாடி வராதீங்க, ஆடியன்ஸ் பயப்பட போறாங்க.
முதல்ல இந்த மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு நான் கீரி சம்பா அரிசியை தான் எடுத்திருக்கிறேன்னு. சில பேர் வந்து சம்பா அரிசிலையும் செய்வேன், நம்ம சில பேர் வந்து பஸ்மதி அரிசிலையும் செய்வேன். இங்கே பாருங்கள், இந்த கீரி சம்பா அரிசி இப்படி தான் இருக்கும், சின்ன குட்டி குட்டியாக. நான் வேண்டின பிராண்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே இதுதான் மகாராஜா கீரி சம்பா அரிசி. இந்த பிராண்ட் தான் வாங்கியிருக்கிறேன். இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவி நான் ஊற வச்சிருக்கிறேன். ஒரு முப்பது நிமிஷம் ஊறினா காணும். இப்போ மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு கருவாப்பட்டை, மூன்று ஏலக்காய், ரெண்டு பிரியாணியில் ரெண்டு அன்னாசிப்பூ, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கிராம்பு. அடுத்தது ஷான் பிரியாணி இந்த மசாலாவை தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து அரை கப்பு ப்ளெயின் யோகெட்டு, அடுத்து ரெண்டு மேஜை கரண்டி நெய் யூஸ் பண்ண போகிறேன்னு. அடுத்தது அரை கப்பு வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். இதில் ஒரு கிலோ மட்டன் கழுவி வச்சுருக்கிறேன்னு. அடுத்து ரெண்டு பெரிய சைஸு சிவப்பு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். ரெண்டு ரம்பை இலை, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வந்து ரெண்டு மேஜை கரண்டி, கொஞ்சம் பச்சை மிளகா. அடுத்தது தக்காளி பழம் ரெண்டு மீடியம் சைஸு வெட்டி வச்சுக்கிறேன்னு. அடுத்தது கொத்தமல்லி ஒரு கப்பு, அடுத்தது புதினா இலை அதுவும் ஒரு கப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட போகிறேன்னு. காஷ்மீர் ரெட் சில்லி வந்து ரெண்டு மேஜை கரண்டி போட போகிறேன். அடுத்தது உப்பு தேவையான அளவு போட போகிறேன். இப்போ சட்டி காஞ்சிட்டது. நான் ப்ரெஷர் குக்கரில் தான் இன்றைக்கு பா மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன்னு. இதில் நான் அரை கப்பு வெஜிடபிள் ஆயில் விட்டுருக்கிறேன்னு. அதுக்கு பிறகு ரெண்டு மேஜை கரண்டி நெய் சேர்க்குறேன்னு. எனக்கு பர்சனலாக பிடிச்ச நெய் வந்து ரெண்டு வகையானது தான் பாவிக்கிறேன் நான் கூடுதலாக. ஒன்று வந்து ஜிஆர்பி நெய், அடுத்தது ஆச்சி பிராண்டு. இந்த ரெண்டு பிராண்டும் நல்ல டேஸ்ட்டாயும் இருக்கும் இப்போ சமைக்க, அடுத்தது நல்ல மணமாயும் இருக்கும். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நெய் சேர்த்தா பிறகு மசாலா வகையில் இதில் போடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நெய்யும் கரைஞ்சிட்டது. நெய் கரைஞ்ச கையோட பச்சை மிளகா, அடுத்தது ரம்பையில் ரம்பையில் நீங்கள் விரும்பினா போடலாம், நான் வாசத்துக்காண்டி போடுறேன்னு. இதை வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அடுத்தது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் வதக்க வேணும். அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுருங்க. ஹை ஹீட்டில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அடுப்பிடிச்சிடும், வெங்காயமும் கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க வெங்காயத்தை. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டுது. அதுக்கு பிறகு நான் தக்காளி பழம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன்னு. அடுத்தது கொத்தமல்லி இலை, மற்றது புதினா இலை. இதை முதல்ல நல்லா அழகாக கலந்து போட்டு அதுக்கு பிறகு மிச்ச பொருட்களை இதில் ஆட் பண்ண போகிறேன்னு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணின கையோட அரை கப்பு தயிர் இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து பிளெயின் தயிர் தான். தயிர் சேர்த்த பிறகு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்க்குறேன்னு. மஞ்சள் தூள் சேர்த்த கையோட காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் அதாவது ரெண்டு மேஜை கரண்டி போட போகிறேன்னு. உங்களுக்கு உரைப்பு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கூட்டி போடலாம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் காஷ்மீர் சில்லி பவுடருக்கு பதிலாக தனி மிளகாத்தூளும் போடலாம், அது நல்ல உரைப்பாக இருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விடலாம்.
இப்போ நான் இதில் ரெண்டு மேஜக்கரண்டி கல்லுப்பு சேர்க்குறேன்னு. நான் கூடுதலாக இப்போது இப்போதெல்லாம் கல்லுப்பு தான் பாவிக்கிறத கூட அது உடம்புக்கு நல்லம். டேபிள் உப்பு, டேபிள் சால்ட்டுன்னு சொல்லி விற்கிறது தானே, அதை விட இது கடல் உப்பு கல்லுப்பு நல்லது உடம்புக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த கீழே வந்து தண்ணி மேலே வந்து கொண்டு இருக்குது. அடிச்சட்டியிலேருந்து பாருங்கள் மேலே வந்துருக்கு. நான் தக்காளி பழமும் தயிரும் போட்டேன்னா தானே அதில் தண்ணி மேலே வந்து கொண்டிருக்கு. இப்போ இதில் நான் முழு பேக்கெட்டு பிரியாணி மசாலா பவுடரையும் இதில் சேர்த்துக்கொள்ளுறேன்னு. சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கழுவி வச்சுக்க இந்த ஒரு கிலோ மட்டனை போட்டு நல்லா கலந்து விட போகிறேன்னு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் அந்த கழுவின மட்டன்லேயும் தண்ணி இருந்திருக்கும் இல்லையா, அது அந்த தண்ணியும் அடுத்து தக்காளியும் தயிரும் போட்ட தண்ணியும் இருக்கும் தானே, அதெல்லாம் பாருங்கள் கீழே அடிச்சட்டியிலேருந்து மேலே வந்திருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப்பு தண்ணி வந்திருக்கு ஏற்கனவே. இப்போ நான் இன்னும் ஒரு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இருக்கிறேன்னு.
மொத்தம் மூன்று கப்பு தண்ணி ஊற்றியிருக்கிறேன்.
சரியா ரெண்டு சொன்னால் அந்த முதல் மட்டன் கழுவின அதுண்ட தண்ணியும் இதில் இருக்கும். அடுத்தது இப்போ நான் ஊற்றின ஒரு கப்பு தண்ணியும் இருக்கும்.
தக்காளியும் தயிரும் தண்ணியும் விட்டதானே அதுவும் இருக்கும் இதில்.
நான் மூடி போட்டு இந்த வெயிட்டை போட்டு விசில் ஒரு விசில் வ வர்றதுக்குன்னே விட போகிறேன். ஏண்டா நான் வாங்கின மட்டன் வந்து சின்ன சின்ன சங்க்ஸ் பீஸு தான். பெரிய சங்க்ஸான பீஸாக வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு விசில் விட வேணும். நான் ஒரு விசிலோடையே இதை குக் பண்ணி எடுக்க போகிறேங்க. பாருங்க, ஒரு விசில் வந்துட்டுது. அடுப்பை மீடியத்தில் தான் வச்சுருக்க வேணும், இல்லாட்டி அடுப்பிடிச்சிடும். ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு கரண்டி எடுத்து ரிலீஸ் பண்ணி போட்டு ஓடுற குளிர் தண்ணி இருக்குது தானே, அதில் நீங்கள் அந்த மேல் மூடியை பிடிச்சி கொண்டு ஒரு முப்பது செகண்ட் ஒரு நிமிஷம் என்றாலும் வச்சு இருக்க வேணும். தயவு செய்து ப்ரெஷர் குக்கரை நீங்கள் ப்ரெஷர் இருக்கும்போதே ஓப்பன் பண்ணி நீங்கள் சொன்னால் எல்லாம் முகத்தில் எல்லாம் பறந்து காயங்கள் வர வாய்ப்பு இருக்குங்க. பாருங்க, நான் ஓடுற தண்ணி குளிர் தண்ணியில் கழுவி விட்டுருக்கேன்னு. இப்போ திறந்து பார்ப்போம் மட்டன் எப்படி வந்திருக்கேன்ட்டு. வா, இங்கே பாருங்க, போட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா குக் ஆகிட்டது. பாருங்க, க கரண்டியால் எடுத்து காட்டுறேன்னு அந்த மட்டனும் குக் ஆகிட்டது. ஏண்டா இது சின்ன பீஸு மட்டன் தானே. இங்கே பாருங்கள், எல்லாம் குக் ஆகிட்டது. நல்லா நிறைய தண்ணியும் அதில் இருந்து வந்துருக்குது மட்டனில் இருந்து. இங்கே பாருங்க, புதினா இலை, கொத்தமல்லி இலை எல்லாம், தக்காளி பழம் எல்லாம் நல்லா குக் ஆகிட்டது. இப்போ இதில் வந்து நான் ஊற வச்ச இந்த கீரி சம்பா அரிசியை போடுறேன். இது வந்து நான் மூன்று கப்ஸ் தான் எடுத்தேன் நான் அரிசி, அதை போடுறேன்னு. மொத்தம் மூன்று கப்பு தண்ணி என்று சொன்னான் தானே. ஸோ மூன்று கப்பு தண்ணிக்கு மூன்று கப்பு அரிசி எடுத்தால் போதும். இது இப்போ நல்லா கலந்துடணும். அரிசி அந்த மசாலா எல்லாம் இதில் சேர்றதுக்குன்னே நல்லா அழகாக கலந்து விடணும். இப்போ நான் இதை மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் தான் விட போகிறேன்னு. ஹை ஹீட்டில் விடாதீங்க, கீழே அடி பிடிச்சிடும் அடிச்சட்டியில். இதில் இதை வந்து நான் வெயிட்டை போட்டு ரெண்டு விசிலோட விட்டு எடுக்க போகிறேன்னு. இப்போ பாருங்கள், இதில் ஒரு விசில் வந்துட்டுது. இது ரெண்டாவது விசில் வரப்போகுது பாருங்கள். இப்போ இதன் ப்ரெஷரை வந்து ரிலீஃப் பண்ண போகிறேன். பாருங்கள், ஓடுற குளிர் தண்ணியிலையும் மேல் மூடிய இதில் பிடிச்ச நான் தண்ணியை. இப்போ பாருங்க, மட்டன் நல்லா குக் ஆகிட்டுது. மேலே மட்டனும் கொஞ்சம் மிதந்து இருக்குது, அந்த மசாலா மிதந்து இருக்குது, அரிசியும் நல்லா அவிஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கிளறி பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது. நான் கூடுதலாக பஸ்மதி அரிசியில் தான் மட்டன் பிரியாணி செய்கிறேன்னா, முதல் தடவையாக இந்த கீரி சம்பா அரிசியில் செஞ்சுருக்கிறேன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சின்ன மட்டன் பீஸ் ஒன்று இருக்குது அந்த கரண்டியில். பாருங்கள், உங்களுக்கு அடுத்து மசிச்சு காட்டுறேன். நல்லா வெந்துட்டுது. இங்கே பாருங்க, இந்த மட்டன் நல்லா வெந்து இருக்குது, பார்க்க தெரியும். இங்கே பாருங்கள், பிச்சு காட்டுறேங்க, பார்த்தீங்களா? இனி என்ன வேலை, பிளேட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதான். வாங்கு மக்களே, நம்முடைய மட்டன் பிரியாணியை சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். வாங்கோ வாங்கோ வாங்கோ.
மக்களை பாருங்கள், பார்க்கவே நான் ஊறுது. அதில் ஒனியன் ரைத்தா செஞ்சேன்னா அதையும் இதில் போட்டு சாப்பிட போகிறேன்னு. அடுத்தது மட்டன் குழம்பும் வச்சு நான் பாருங்கள் காட்டுறேன்னு. பாருங்கள், பெரிய சட்டியில் நிறைய மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு கறி யமி யமி யம். அதையும் போட்டங்கால பாருங்க, மட்டை சட்டியில் நிறைய சோறு அவிச்சு வச்சுருக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், என்ன கண்ணு உண்ட வீட்டில் பாட்டி நடக்க போதா, பாட்டி வச்சிங்களான்னு கேட்பீங்க. பாட்டி ஒன்றும் இல்லை மக்களே, வச்சு வச்சு சாப்பிட்றதுக்கு.
பிரியாணி செய்யறதுக்காக பிறவி எடுத்த பெரிய சைஸ் தெய்வ குழந்தை.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு காட்ட போகிறேன் பாருங்கள். நான் உண்மையான ரிசல்ட்டையே சொல்லுறேன்னு, நான் சும்மா ஒன்றும் சொல்லலை. சூப்பராக இருக்குது மக்களே. என்னுடைய சாப்பாடு தானே, நான் சமைச்சது நல்ல பெஸ்ட்டாக சொல்லுவோமாண்டு நினைப்பீங்க. நான் உண்மையை சொல்கிறேன், நல்லா தான் இருந்துச்சு இந்த மட்டன் பிரியாணி.
கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம், அப்படி ஒரு டேஸ்ட்.
நீங்களும் இப்படி இந்த கீரி சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி செய்து பாருங்கள், நல்லா வந்திருக்குது. என்னுடைய காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. லைக் போட மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.